சென்னை மெரினால கடந்த 2024க்கு ஏர்ஷோ நடந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். அந்த ஏர்ஷோ நிகழ்ச்சியில அக்கௌண்டபிலிட்டி யாருமே எடுக்காதனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சு. அந்த உயிர் இழப்புகளுக்கு அருண் ஐபிஎஸோட அலட்சிய போக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நாம தேசிய மனித உரிமை ஆணையத்தில் ஒரு புகார் அளிச்சிருந்தோம். அந்த புகார் மீது நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் இவங்க வந்து அதற்கான உரிய பதிலை தராம ஒரு அக்கௌண்டபிலிட்டி ஆஃப் the officer கேட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து ரெட்டலேஷனாக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, நாங்கள் வந்து உலக மனித உரிமை தினத்தன்னைக்கு வந்து ஒரு பரேடு வச்சுருந்தோம். சென்னை எலியட்ஸ் கடற்கரையில் பெசன்ட் நகரில் வச்சுருந்தோம். அந்த இதை நடத்த விடாமல் எங்களை வந்து பொய் கேஸு போட்டு பயங்கரமாக துன்புறுத்தி ஒரு 60க்கு மேற்பட்ட போலீஸ்காரர்கள் வந்து Chennai greater Chennai city police எப்படி எங்களுக்கு நீங்கள் அக்கௌண்டபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை டார்ச்சர் பண்ணி ஜெயிலில் அடைச்சு சட்டவிரோதமான நடவடிக்கையில் ஆஃபீஸர்ஸ்லாம் ஈடுபட்டாங்க. அதில் அருண் ஐபிஎஸ் தான் மெயின் குற்றவாளியாகவும் இருந்தார். அதனால அந்த ஏர்ஷோ சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாங்கள் வழக்கு தொடர்ந்ததுனால இந்த மாதிரி ஒரு ரெட்டலேஷன் மெஷரில் வந்து அருண் ஐபிஎஸ் செயல்பட்டாருன்னு சொன்னதுனால அவங்க வந்து கமிஷன் கொஞ்சம் சீரியஸாக அதை நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் எங்களோட பிரேயர் என்னவா இருந்ததுனாக்கா, இந்த அருண் ஐபிஎஸ் வந்து ஸ்டேட்டை பொறுத்தளவில் பெரிய கீ போஸ்ட்ல இருக்காரு. அருண் ஐபிஎஸ் வந்து இன்னைக்கு ஆணையர் மட்டும் இல்லை, ஒரு கீ போஸ்ட்ல எதுவுமே செய்ய முடியாது, ஹைகோர்ட் ஆர்டர் என்னை ஒன்றும் பண்ணாது, தேசிய மனித உரிமை ரெக்கமெண்டேஷன் வந்து ஒரு குப்பையில இருக்க பீஸ் மாதிரி காகிதம் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே. ஏன்னா அவர் மேல வந்து 2014 தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து அவர் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்து கூட வந்து அவர் மேல எந்த நடவடிக்கை இல்லை. இப்ப கூட உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் வந்து ஹைகோர்ட்ல வந்து ஒரு நீதியரசர்கள் இரு நீதியரசர்கள் கொடுத்த ஆர்டர் மேலேயே வந்து ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் அரசாங்கம் பண்ணல. இதனால அவருக்கு வந்து கட்ஸாகி என்ன பண்றாரு, இன்னும் வந்து எவ்வளவு தப்பு வேணாலும் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் எடுத்து நாங்க தேசிய மனித உரிமை ஆணையத்தை சொன்னோம். ஏர்ஷோல ஒரு அக்கௌண்டபிலிட்டி அவங்க வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அரசாங்கம் ஒரு ஆணையர் மேல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், இப்போ கரூர்ல 41 பேர் இறந்தாங்கல்ல, அந்த சம்பவம் நடந்திருக்காது அப்படின்னு சொன்னதுனால அவங்க என்ன பண்ணிருந்தாங்கன்னா இந்த வழக்கெல்லாம் மொத்தமா ஒன்று சேர்த்து ஒரு விசாரணை கமிஷன், அதாவது டைரக்டர் ஜெனரல் இன்வெஸ்டிகேஷன் கிட்ட இந்த விசாரணை முழுமையா மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட அந்த அருண் ஐபிஎஸ் உள்ளிட்ட அத்தனை அதிகாரிகள் மீதியும் விசாரணை பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பேரில் விசாரணை ஆணையம் வந்து 10/11/2025 இருந்து 14/11/2025 வரைக்குமே ஒரு வார காலம் வந்து இதான் முதல் டைம் இந்திய வரலாற்றிலே, அதுவும் தமிழ்நாடு போலீஸ் வரலாற்றில் ஒரு ஆணையர் மீது ஆணையம் வந்து விசாரணை கமிஷன் வச்சிருக்கு அப்படின்னா இதுதான் முதல் முறைங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இனிமே எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஏசோல அவங்க பண்ண பண்ண விஷயம்தான் அந்த இன்னைக்கு வந்து கரூர்ல 41 பேர் இறந்ததுக்கு காரணமாயிருச்சு. இன்னும் அந்த அலட்சிய போக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் இப்போ இந்த ஆணையம் வந்து தீவிர நடவடிக்கையை எடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அதிகார துஷ்பிரயோகம் பண்ண அத்தனை போலீஸ் ஆபீசருமே வந்து நாளைக்கு அக்கௌண்டபிலிட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நாங்கள் வந்து என்ஹெச்ஆர்சி மூலமா சிபிஐ என்கொயரிக்கு டைரக்ட் பண்ணுங்க, சிபிஐ கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி இந்த பர்டிகுலரா ஏன் இப்படி வந்து அருண் ஐபிஎஸ் வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாரு, அவர்கிட்ட அவர் சட்டத்துக்கு அப்பாற்பட்ட மனிதனா அப்படின்லாம் நாங்கள் கேள்வி வச்சிருக்கோம். அந்த கேள்விக்கான பதிலாக தான் இன்னைக்கு இந்த ஆணையம் வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் தேசிய மனித உரிமை ஆணையத்து மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஒரு நல்ல தீர்ப்பை வழங்குவாங்க. சிபிஐ, மத்திய புலனாய்வுத்துறை அருண் ஐபிஎஸ் மேல நடவடிக்கை எடுக்கும்னு நான் நம்புறோம். அந்த உத்தரவாதத்தோட இன்னைக்கு வந்து பார்த்து கமிஷனை பார்த்து எல்லா விஷயத்தையும் சப்மிட் பண்ணியிருக்கோம்.
மனித உரிமை ஆணைய
தனிப்பட்ட மோதல்கள் ஏதாவது இருக்கா சார்?
நிச்சயமா இல்லைங்க. எங்க நாங்க வந்து மனித உரிமை போராளி தாங்க. சட்ட படிச்சுட்டு எத்தனையோ பேர் இருக்காங்கங்க. ஆனா எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு அமைஞ்சிடாதுங்க. கடவுள் கொடுத்துட மாட்டாருங்க. ஒரு தில்லா வந்து தைரியமா வந்து ஒரு வழக்குகளை வந்து பொதுநல வழக்கு போடக்கூடிய தைரியத்தை கொடுக்க மாட்டாருங்க. இறைவன் வந்து எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கிறதுனால 2008ல சட்டக்கல்லூரியில மாணவர்கள் அடிச்சுக்கிட்டப்போ காவல்துறை மொத்தமா வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. நான் அன்னைக்கே என்ன கம்ப்ளைண்ட்ல கொடுத்தேன் அப்படின்னா, ஐயா இதுல வந்து தீவிர நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த பிரச்சனை ஹைகோர்ட் வரைக்குமே வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதோட அன்னைக்கே நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். இதை நீங்க வந்து அலட்சியமா நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இந்த ஹைகோர்ட்டை காப்பாத்துறதுக்கு மத்திய போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டிய நிலைமை வரும் அப்படின்னு நான் சொன்னேன். அது நடந்துச்சா இல்லையாங்க? மனித உரிமைக்காக போராடுற நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொக்கிஷம் மாதிரிங்க. அரசாங்கத்துக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி அலாரம் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்கங்க. நாங்க கொடுக்குற அந்த சம்பவத்தை அலாரமா எடுத்து அதை சரிப்படுத்தினாங்க அப்படின்னா அடுத்தடுத்த பேடான நிகழ்வுகள் இருக்காது. ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு 5 பேர் இறந்து போனாங்க. அசால்ட்டா வந்து காம்பன்சேஷனோட முடிச்சுட்டாங்க. 41 பேர் இருந்தாங்க, காம்பன்சேஷனோட முடிச்சுட்டாங்க. நீங்க பாக்குறீங்க, அந்த காம்பன்சேஷனோட முடியலைங்க. பல கோடி ரூபாய் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கும் நீதித்துறையிலே வந்து வழக்கறிஞர்கள் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு பல கோடி செலவழியுதுங்க. அரசாங்கம் மக்கள் பணங்க. அதை சரியான முறையில டீல் பண்ணுங்க. மக்கள் வரி பணத்தை தேவையில்லாம வீணடிக்காதீங்கிறதுக்காக என்ன மாதிரி பொதுநலத்தோட இருக்கக்கூடிய ஆர்வலர்கள் முன் வந்து போராடுறவங்க. இதுல எந்த விதத்திலையும் அவருக்கோ எனக்கோ மீதி அதிகாரிகளுக்கோ எந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ விருப்ப வெறுப்போ இல்லைங்க. தவறு நடக்கும்போது சுட்டி காட்டுறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த ஏர் ஷோவில் மட்டும்தான் சுட்டி காட்டுறீங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விஷயத்த ஃபைல் பண்ணிருக்கேன் சொல்லுங்க பார்க்கலாம். இல்லையே. அதை அலட்சியம் ஒத்துக்கிறீங்களா? இப்ப பத்திரிகையாளர்கள் நீங்களாம் ஒத்துக்கிறீங்களா? அது ஒரு ஏர் ஷோல நடந்த விஷயம் வந்து ஒரு அலட்சிய போக்கால் நடந்த விஷயம்னு ஒத்துக்கிறீங்களா? அப்படிங்கும்போது இருக்கும்போது நம்ம எப்படிங்க தனிப்பட்ட முறையில வந்து இதை வந்து தாக்குதல் தனிப்பட்ட ஆனா அவங்க வந்து அப்படிதான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எப்பயுமே தனிப்பட்ட தாக்குதல் எந்த அரசாங்கத்துக்குமே நம்ம வந்து தனிப்பட்ட, இப்ப முதல்வர் இருக்காருன்னா அவரோட ஒவ்வொரு செயல்களையும் பாராட்டக்கூடிய செயல்களை நாங்க வந்து பாராட்டுறோங்க, மனசார பாராட்டுறோம். அவருக்கே லெட்டர் அனுப்புறோம். தேவைப்படும் போது மீடியாக்கெல்லாம் நாங்க சொல்றோம் முதல்வர் மேல. ஆனா இந்த மாதிரி அதிகாரிகள் அலட்சிய போக்கால நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு முதல்வர் தானே பொறுப்பாக முடியும். காவல்துறை வச்சிருக்க முதல்வர் தானே பொறுப்பாக முடியும்.
தமிழக காவல்துறை மனித உரிமை ஈடுபடுறதா நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழக காவல்துறை நல்ல காவல்துறைங்க. மனித உரிமை மீறல்ல வந்து எல்லா அதிகாரியும் ஈடுபடலைங்க. இந்த அருண் ஐபிஎஸ் மாதிரி ஒரு சில நயவஞ்சக ஆபீசர்ஸ், டெலிக்வெண்ட் ஆபீசர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆபீசர்ஸ் மட்டும்தான் ஈடுபடுறாங்க. எவ்வளவோ நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க, அவர்களெல்லாம் சல்யூட் பண்ண வேண்டிய கடமையில நாங்கெல்லாம் உட்காந்துருக்கோங்க. எவ்வளவோ அதிகாரிகளுங்க. இதே மெரினா, அதே பெசன்ட் நகர் பீச்சில் எனக்கு வந்து நடந்த அந்த அநீதிக்குங்க, சொல்லணும்னா அநீதிங்க. குழந்தைங்க வச்சு என் குடும்பத்தை வச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தாங்க தெரியும். இந்த நடு ராத்திரியில வந்து பாருங்க, எத்தனை ஊசியோட அப்படியே நிக்க மாட்டாம வந்து நின்னாங்க மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி. ஏங்க இந்த கொடூரம் பண்ணணும்? ஒரு மனுஷனை ஏன் அடிக்கணும்? அடிக்கிற அளவுக்கு வந்து போலீஸ் அடிக்கவே கூடாதுன்னுங்க. எப்படிங்க அடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து தைரியம் வரும் அருணுக்கு? அதை தாங்க இப்போ நாங்கள் வந்து முறையிட்டனால தான் அன்னைக்கு கமிஷனே வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு வாரங்க, ஃபர்ஸ்ட் டைம்ங்க எவர் இந்த ஹிஸ்டரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு வாரம் என்கொயரி வந்து டீட்டெயில் என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க தேசிய மனித உரிமை ஆணையத்திலிருந்து வந்து.
மனித உரிமை ஆணையத்தோட இப்போதைக்கு விசாரணை வந்து எந்த லெவலில் இருக்கு?
மனித உரிமை ஆணையத்தை பொறுத்தளவுல கன்க்ளூட் பண்ணிட்டாங்கங்க. அதாவது அருண் ஐபிஎஸ் ஒரு அக்கௌண்டபிலிட்டியான ஆபீசர், அவர் மேல அக்யூஸ்ட் ஆக வேண்டிய ஆபீசர், அவருக்கு மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறத மனித உரிமை ஆணையம் தெளிவா இருக்காங்கங்க. ஆனா அதை வந்து எவிடென்ட் பண்ணணும் இல்லையா, நாளைக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க காமிக்கணும் இல்ல, சுட்டி காமிக்கிறதுக்காக தாங்க அந்த என்கொயரி கமிட்டியே நடந்துட்டு இருக்கு.
Okay okay sir, thank you.